இப்ப சமீப காலமா நம்ம எல்லாரும் ஒன்று பெருசா கேள்விப்படுறோம். என்னன்னா கர்மா, பாவம், பரிகாரம், இந்த வார்த்தைகள். கோயில் கோயிலா போறோம், கோயிலில் அன்னதானம் கொடுத்தா சரியாயிடும், நம்ம கிராட்டிடியூடு அதாவது நன்றி உணர்வு சொன்னா சரியாயிடும், இப்படி பண்ணுனா சரியாயிடும், அப்படி பண்ணுனா சரியாயிரும்னு நிறைய பரிகாரங்களை செய்யறோம். தோணுனது நம்ம சக்திக்கு முடிஞ்ச மாதிரி எல்லாமே செய்யறோம். ஆனா செஞ்சுட்டு கடைசியில எல்லாரும் யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சேன், ஆனாலும் எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு நம்ம அலுத்துக்கவும் செய்யறோம். இதுல ஆழமா ஒரு பொருள் இருக்கு, நமக்கு தெரியறதில்ல. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதை ஆத்மார்த்தமா செய்யணுமே தவிர இதனால நமக்கு இந்த பலன் வேணும் அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்ப்பு இருந்தாலே ஏமாற்றம் தான். அப்போ நமக்கு இது கிடைக்கணும்னு நினைச்சிட்டு தான் ஒவ்வொன்றையும் செய்யறமே தவிர செய்யறத உண்மையா ஆத்மார்த்தமா செய்யறதில்ல. இதுதான் நமக்கு விளைவுகள் பேக்ஃபயர் ஆகிறதுக்கு ரீசன். அன்னதானம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் 10 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத முழு மனசா பண்ணுங்க. கடவுளே எனக்கு இந்த சக்தியை கொடுத்துருக்கியே, அதுக்கு நன்றின்னு அந்த செயலை செய்யறதுக்கான நன்றியை சொல்லுங்க. அப்போ அதுல கிராட்டிடியூடும் வந்துருச்சு, நம்ம சேவையும் வந்துருச்சு, செயலும் நடக்குது. பலன் என்ன கொடுக்கணுமோ அதை இந்த பிரபஞ்சம் நமக்கு தன்னால கொடுக்கும்.